அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த அறிவும் ஆன்மீகமும் ஜோதிடம் சேனலில் இன்றைக்கி நட்சத்திரங்கள் வரிசையில் மூன்றாவது நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்றத பற்றி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து சூரிய பகவானோட மூன்று நட்சத்திரங்களில் முதலாவது நட்சத்திரமாக வருது. ஓகேங்களா? இதில் பிறந்தவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தலைமை பண்பு, ஓகேங்களா, பண்பு, அந்த ஒரு நிர்வாக திறமை எல்லாமே வந்து இவங்ககிட்ட நிறையவே இருக்காங்க. இவங்க நீதி, நேர்மை இதெல்லாம் வந்து திறம்பட இருக்கிறவங்க, விலங்கு திறந்து விளங்குறவங்க. அதே மாதிரி பாசம், அன்பு இதெல்லாம் வந்து கனிவு இதெல்லாம் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இதில் வந்து பிறந்தவங்க பார்த்தோம் அப்படின்னா பாதி பேருக்கு மேலே வந்து சொந்தமாக தான் தொழில் செய்வாங்க. அதாவது பாரம்பரியமாக அவங்க தந்தை வழி தொழில்கள் செய்வாங்க. அப்படி இல்லை இவங்களே வந்து கூட சொந்தமாக தான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இந்த ஜுவல்லரி ஷாப்ஸோ இல்லை வந்து லேத்து இல்லை வந்து வந்து இந்த ஃபா ஃபார்மசூட்டிக்கல்ஸு, ஸோ அது மாதிரி வந்து ஹோட்டல்ஸு, மார்க்கெட்டிங், மே பெரிய பெரிய ரியல் எஸ்டேட்ஸு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் கான்ட்ராக்டர்ஸ் இதெல்லாம் வந்து இவங்க சொந்த தொழில் செய்கிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அதேமாதிரி இப்போ கவர்மெண்ட் வேலையில் இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரசு பணியில் இருக்கவங்க நிறைய பேர் உயர் பதவியில் தான் இருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து கை கட்டி வேலை செய்து கை தட்டி வேலை வாங்க தான் இவங்களுக்கு அதிகமாக விரும்புகிறாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து வீ வெளி வீட்டில் வந்து வெளியில் வந்து நல்லா கொடி கட்டி பறப்பாங்க. வீட்டில் வந்தாங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. எல்லாருக்கும் மதிப்பு மரியாதை அதிகமாக கொடுப்பாங்க. லைஃப் பார்ட்னர்ஸ் கிட்ட ரொம்பவே வந்து பணிஞ்சு போவாங்க. இவங்க வந்து ஒரு செயலை செய்யணும்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா அது எந்த வித திரையும் இல்லாமல் திறமையாக செய்வாங்க. ஸோ இவங்களுக்கு பொது பொதுவாக சொல்லணும்னா இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் நிகர் இவங்களே தாங்க. இவங்களுடைய வேலையாகட்டும், இவங்க எந்த ஒரு கொள்கை எடுத்தாலும் அதில் வந்து திறம்பட செய்வாங்க. எக்காரணத்தை கொண்டும் தன்னோட சுய கர்வ கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. மற்றவங்களுக்காக அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. அதே சமயத்தில் மற்றவங்கள வந்து மேலே வெறுப்பும் காட்ட மாட்டாங்க. ஒருத்தரை பற்றி அவங்க தெரியும் இப்படி தான் தெரிஞ்சுது அப்படின்னா அதுக்கேற்ற பக்குவமாக வந்து அவங்ககிட்ட நடந்துப்பாங்க. இப்படி துஷ்டனை கண்டா தூரம் விலகு சொல்கிறோம்ல, அது மாதிரி வந்து டேரெக்டாக யார்கிட்டையும் எதையும் பகச்சிக்க மாட்டாங்க. எப்போ எதை செய்யணுமோ அதை கரெக்டாக வந்து அதை செய்வாங்க. அந்த திறமை, செயல் திறமை வந்து இவங்க கிட்ட அதிக அதிகமாகவே இருக்குங்க. அதே குடும்பத்துலேயும் வந்து இவங்க நல்லாவே நடத்துவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிறக்கச்சே வந்து செல்வந்தர்களாகவே பிறப்பாங்க. அப்படியே வந்து இவங்க பிறந்த போது பிறக்கும்போது இவங்க வந்து ஒரு செல் ஏழ்மை நிலையில் இருந்தாலும் இவங்க பிறந்த உடனே அவங்க வீடு வளர்ச்சி எல்லாமே வந்து அபரிவிதமான வளர்ச்சிகள் நிறைய இருக்குங்க. ஓகே, இவங்க வந்து எல்லார்கிட்டேயும் வந்து சகஜமாக பழகுவாங்க, நல்ல நிறைய செய்வாங்க. இவங்க வந்து என்ன சொல்கிறது, இவங்களுக்கு நிகர் இவங்களே தான். ஒரு வேலை எந்த வேலையை எப்படி செய்யணும் அதெல்லாம் இவங்ககிட்ட பர்ஃபெக்ஷன், அதாவது இவங்க பர்ஃபெக்ஷன் கரெக்டாக எதிர்பார்ப்பாங்க. பொய் மற்றவங்க பொய் சொன்னாங்கன்னா இது அது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அதே மாதிரி இவங்க நண்பர்கள் அதிகமாக நண்பர்கள் வட்டம் அதிகமாக இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் எப்போவுமே ஜோவியலாக இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. எப்போயுமே வந்து ஒரு உள்ள அதுக்கு பிற பிரயாணங்கள் போகிறது இவங்களுக்கு அதிகமாக பிடிக்குங்க. அதேமாதிரி இவங்க வந்து பேச பார்த்தோம் அப்படின்னா வந்து கலையாக இருப்பாங்க. கருப்பாக இருந்தால் கலையாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதேமாதிரி வந்து கருப்பான கருப்பாக இருக்க மாட்டாங்க, சிவப்பாக இருப்பாங்க, வான நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க ஃபேஸ்லேயே வந்து ஒரு தேஜஸ் இருக்கும். இது வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானோட நட்சத்திரம் அதுவும். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு இது வந்து இவங்கக்கிட்ட வந்து ஒரு தேஜஸ் நல்லாயிருக்கும். தமிழ் இலக்கியம் இதிலெல்லாம் வந்து சிறந்து விளங்கும் நிறைய பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு சிலர் தான் வந்து கொஞ்சம் அடி மற்றவங்க கிட்ட கை கட்டி வேலை செய்வாங்க. ஒரு தொண்ணூற்றி எழுபத்தஞ்சி சதவீதம் பேர் மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு நல்ல உயர்நிலையில் தான் இருந்திருப்பாங்க. வளர்ந்ததும் சரி இருப்பதும் சரி, ஆரம்ப கட்டத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் இவங்க வந்து பிற்காலத்தில் வந்து நல்ல யோகமாக யோகவானில் நல்ல நிறமை தே திறமை இதெல்லாம் நிரம்பி இருப்பாங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து சொத்துக்கள் நிறைய சேரும். ஒரு சிலருக்கு வந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த என்டர்டெயின்மெண்ட்டு அந்த மாதிரி இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக விருப்பங்கள் இருக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்க ஃபேஸ் வந்து ஒரு கலையாக இருக்கும். இவங்க வந்து திறமையானவங்களாக இருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து யாருக்கு எது என்ன செய்தால் கரெக்டாக இருக்குமோ அந்த ஒரு இது வந்து இவங்ககிட்ட இருக்குங்க. இவங்க கவர்மெண்ட் துறையில் இருந்தாலும் வந்து உயர் பதவிக்குள்ள தான் இருப்பாங்க. எல்லாரையும் வந்து கரெக்டாக மே மேனேஜ் பண்ணிவிடுவாங்க. யார் எப்போ கரெக்டாக அதேமாதிரி இவங்க அட்வைஸ் கொடுக்குறதுலேயும் வந்து இவங்க நல்லாவே அட்வைஸ் கொடுப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அடுத்தது குடும்பம் எப்படி பண்ணணும் அப்படின்ற இவங்கக்கிட்டேயும் கற்றுக்கணுங்க. இவங்களும் வந்து அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இவங்களும் அந்த நட்ச இந்த நட்சத்திரக்காரரும் அஸ்வினி நட்சத்திரம் ஒரு பொருத்தமே இருக்குங்க ரெண்டு பேருக்குமே. அப்படி ஒரு கனெக்டிவிட்டி இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கும். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நன்மைகள் அதிகமாக செய்கிறவங்க, யாருக்காகவும் எதையும் வந்து விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஓகேங்களா? இது வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தவங்களோட சிறப்புகள் அதிகமாக இருக்காங்க. ஓகே, இந்த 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 நட்சத்திரத்தை பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க கிருத்திகை நட்சத்திரத்தில். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து அவங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்த பதிவில் வந்து இந்த நட்சத்திர பாதத்தில் கிருத்திகை நட்சத்திர பாதம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்றதை அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.